நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1450 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
சொல்லுங்க சார், கோரிக்கை ரெண்டு சொல்லுங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1450 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள கோப்பை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1450 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
சொல்லுங்க சார், கோரிக்கை ரெண்டு சொல்லுங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1450 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள கோப்பை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 1450 தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அரசு மட்டத்தில் உள்ள தினக்கூலி பணியாளர் நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு.